வணக்கம், welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை, அத்தியாயம் 22. அரண்மனை ஜோசியக்காரங்க கணிச்சு சொன்னது சரியாகத்தான் இருந்துச்சு. பழையஞ்சித்தனோட மகள் சின்ன மீனாட்சியை பொறுப்பெடுத்து வளர்த்து பெரிய ஜமீன்தாரு ராமகிருஷ்ண நாயக்கர் புண்ணியம் சேர்த்ததால தான் நம்ம ஜமீன்தாரு சாமியப்ப நாயக்கருக்கு பெண் வாரிசு பலமும் கூடியிருக்கு. இப்படி இருந்தாலும் பெண் குழந்தை ஜாதகப்படி ஜமீன்தாரு சாமியப்ப நாயக்கருக்கும் ஜமீன்தாரிணி வேலுத்தாயம்மாவுக்கும் சடவு சச்சரவு இருந்துக்கிட்டு தான் இருக்கும், தீரவே தீராது. பேருக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பஞ்சாதியாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள இனிமே அந்யோன்யம் வராதுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் இந்த பெண் குழந்தை ஜாதகப்படி பார்த்தா இதே கொடி வழியில ரத்த சம்பந்தமான வாரிசு ஆணாகவும், அதாவது ஒரே வயிற்று தம்பியாகவும் ஒரு ஆணழகம் பிறப்பான்னு சொல்லி வந்தவங்க கொஞ்சம் தயங்கி, ஆயில் பலம்னு பார்த்தா இனி பிறக்க போகிற ஆண் வாரிசு பூமியில் கால் படுறதுக்கு முன்னமே ஜமீன்தாருக்கு கண்டம் வந்து சேரும்னு ஜாதகம் சொல்லுது. அதாவது நம்ம ஜமீன்தாரு அந்த சிசு முகத்தை பார்க்கவே முடியாதுன்னு சொன்னாங்க ஜோசியக்காரங்க. ஆக பழையஞ்சித்தம் கொடுத்த சாபப்படி எல்லாம் நடக்க போகுதுன்னு ஜோசியக்காரங்க ருசுப்படுத்தினாங்க. ஆனால் நம்ம ஜமீன்தார் இந்த ஜோசியத்தை நம்பவே இல்லை. தனக்கு ஆயுசு முடிய போகுதுன்னு இத்தனை வருஷமும் நம்பி பயந்து பயந்து செத்ததை நினச்சா அவருக்கே சிரிப்பாக வந்துச்சு. ஒரு குழந்தை பிறந்த பிறகும் தான் உசுரோட இருக்கிற ஜோரில் புது பிறவி எடுத்த மாதிரி திரும்பவும் துள்ளி திரிய ஆரம்பித்தார். அவருக்கு எப்பவுமே சென்னப்பட்டணம் தான் ஜாகையாக போச்சு. வெள்ளக்கார துரைமார்களோட சங்காத்தம் திரும்பவும் கூடி வர ஆரம்பிச்சது. வந்த வருமானத்தை மனம் போன போக்கில் அள்ளி அள்ளி இறக்க ஆரம்பித்தார். சென்னப்பட்டணத்தில் வகை வகையாக வங்கனக்காரிகளோட சுகவாசத்தில் சுகமோன்னு சுகம் இருந்துட்டாரு. தெப்பம்பட்டி அரண்மனையில் ஜமீன்தாரை பார்க்கணும்னா குதிரை கொம்பா பார்த்தவன் தான் அவரை பார்க்க முடியும். ஜமீன்தாரை பார்க்கறதே அபூர்வமாக போச்சு. அதே நேரத்தில் ஜமீன்தாரோட சொந்த பந்துக்க வேலுத்தாயம்மாவையும் அவங்களோட குழந்தையையும் பார்த்து விசாரிக்க வந்தாங்க. வந்தவங்க கண்டமனூர் ஜமீன் ஏலத்துக்கு போனதை ஒரு ஒப்பாரி வச்சு பாடி அழுதுட்டு போனாங்க. அரண்மனையில் புள்ளச்சோறு வாங்கின பொம்பளைங்க அழுத அழுக வேலுத்தாயம்மா மனசை கலங்க வச்சிருச்சு. எதிர்காலத்தை பற்றி நினச்சி மனசு சஞ்சலப்பட்டு போனாங்க. சின்ன அத்தை வேளாண்டி அம்மா தான் அவங்களுக்கு தைரியம் கொடுத்தாங்க. இனி ஜமீன்தாரை நம்பி பிரயோஜனம் இல்லை, ஜமீன் பரிபாலனத்தில் அக்கறை எடுத்துக்க சொன்னாங்க. இப்படி இருக்கிறப்ப தான் இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிற 7 கிராமத்துக்கும் பொறுப்பான நம்பிக்கையான பெரியதனக்காரங்களை நியமிக்க சொல்லி சிபாரிசும் வந்துச்சு. 7 ஊர் ஆளுகளையும் உன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டா பின்னாடி உனக்கு நல்லதுன்னு வேளாண்டியம்மா ரோசனை சொல்லி கொடுத்தாங்க. வேளாண்டியம்மா தான் புருஷன் கிறுக்குத்துறை ராமகிருஷ்ண நாயக்கர் காலத்தில் இப்படித்தான் தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு ஒரு ஊரையே கட்டித்தர சொன்ன கதையும் சொன்னாங்க. ஒரு தைப்பொங்கல் அன்னைக்கு 64 கிராமத்துல இருந்தும் ஜல்லிக்கட்டு மாடுக கண்டமனூர் கோட்டை கருப்புசாமி கோயிலுக்கு முன்னால் வந்து கூடி போச்சு.
ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுலையும் கண்டமனூர் ஜமீன் மாடுங்க தான் எவங்கைக்கும் சிக்காம முன்னால் ஓடி வந்து சேரும். எந்த வருஷமும் இல்லாமல் அந்த வருஷம் சூளப்புறம் தொப்பையாசாமி மகனுங்க பெரிய வெள்ளச்சாமி, சிறிய வெள்ளச்சாமி இவங்க வளர்த்த அந்த மாடு தான் சீறி பாஞ்சி எவங்கைக்கும் சிக்காமல் ஓடி வந்துச்சு. ஜமீன்தாரு மாடு தோத்து போனது அவருக்கு வருத்தம்தான். இருந்தாலும் முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு அந்த அண்ணன் தம்பிகளுக்கு பரிசு பட்டம் எல்லாம் கொடுத்து அனுப்பி வச்சார். ஜமீன்தார் அரண்மனைக்கு வந்ததும் வேளாண்டியம்மா, எங்கள் அண்ணன் தம்பிகளை விருந்து கொடுத்து மறுவாதை செய்யாமல் இப்படி சும்மா அனுப்பி வச்சுக்கிட்டீங்களேன்னு கோவிச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டாங்க. ஜமீன்தாருக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது அது மாப்பிள்ளை நாயக்கர் குடும்பம்னு. அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் வேலாயுதபுரத்திலேயே வழிமறித்து அரண்மனை கூப்பிட்டு வந்தாங்க. தடபடலாக விருந்து வச்சார் ஜமீன்தார். பெரிய வெள்ளசாமிக்கு கண்டமனூர்லேயே வீடு கொடுத்து தங்க வச்சார். சின்ன வெள்ளசாமிக்கு தேனி பக்கத்தில் முல்லையாத்து கரையில் அரண்மனையும் கட்டி தந்தார். அந்த ஊர் தான் அரண்மனை புதூர். அது மட்டும் இல்லாமல் பேரையூர் பொண்ணையும் அவருக்கு கல்யாணம் செய்து வச்சார். ஜமீன்தார் அந்த பொண்ணுக்கிட்ட சீதனமாக என்ன வேணும்னு கேட்க, அதுக்கு அந்த புது பொண்ணு, ஏழைக்கும் இரக்கம் இறங்கும் நம்ம துரை யாருக்கும் இல்லைன்னு சொன்னதில்லை. கையேந்தி கேட்ட வரத்தனை பேத்துக்கும் கையில் உள்ளதை கொடுப்பாக. நின்ன இடத்துல நெல் விளையும், பார்த்த இடத்துல பொண்ணு விளையும், பட்ட மரத்தில் பால் ஊறும். நம் துரையின் பாளையத்தில் 7 உரிப்பானை மட்டும் எனக்கு போதும்னு சொன்னான். அதாவது சீதனமாக 7 உரிப்பானை மட்டும் போதும்னு சொன்ன பொண்ணுக்கு பால் பொங்கி வாழட்டும்னு 200 ஏக்கர் நிலமும் பசுமாடுகளையும் கொடுத்து வாழ வச்சாரு பெரிய ஜமீன்தாரு ராமகிருஷ்ண நாயக்கர். சின்ன மாப்பிள்ளை நாயக்கர் குடும்ப வாரிசுக இன்னைக்கும் அரண்மனை புதூரில் இருக்காங்க. பெரிய மாப்பிள்ளை நாயக்கர் குடும்ப வாரிசுக கண்டமனூரில் இருந்து ஜமீன்தாருக்கு பக்கபலமாக இருந்தாங்க. இந்த குடும்பத்தில் ஒருத்தர் தான் கண்ணலு காமையசாமி நாயக்கர், ஜனகத்தை துப்பாக்கியால் சுட்டவர். இப்படி வேளாண்டியம்மா பழம்பெருமைகளை சொல்லி வேலுத்தாயம்மாவை தைரியப்படுத்தினாங்க. மீதி இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையும் எப்படி காப்பாற்றி கொண்டு வர்றதுன்னு எனக்கு தான் தெரியும்னு வேலுச்சாமி நாயக்கரும் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டார். அரண்மனை பொண்ணுக வெளியே நடமாடக்கூடாதுன்னு இருந்த காலம் மலையேறி போச்சு. வேலுத்தாயம்மா எல்லா ஊர்களுக்கும் வில்லுவண்டியில் போய் ஜமீன் பரிபாலனத்தை நேரடியாக கவனிக்க ஆரம்பித்தாங்க. வேலுச்சாமி நாயக்கரும் சீனிச்சாமி நாயக்கரும் கூடவே போனாங்க. வேலுச்சாமி நாயக்கர் ரொம்ப விவரமான ஆள் தான். ஜமீன்தாரிணி வேலுத்தாயம்மா கிட்டேயும் நல்ல பேர் வாங்கினார். அதே சமயத்தில் ஜமீன்தார்கிட்டையும் கெட்ட பேர் வராமல் பார்த்துக்கிட்டாரு. அதுக்கு அவரே ஒரு உபாயமும் கண்டுபிடிச்சார். 7 ஊர் கிராம கணக்கு, அரண்மனை கணக்கு, பேரேடு புஸ்தகம் அம்புட்டையும் மூட்டை கட்டி சென்னப்பட்டணத்துக்கு கொண்டு போயிடுவார். ஜமீன்தாரு சென்னப்பட்டணத்தில் இருந்ததுனால வேலுசாமி நாயக்கர் மாதம் தவறாமல் அங்கே போய்தான் எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கினார். இந்த தடவை நம்ம ஜமீன்தார் பேரேடு புஸ்தகத்தில் கையெழுத்து போடும்போது நம்ம ஜமீன் எப்படி இருக்குன்னு விசாரித்தார். அண்ணா, ஜனகத்தை சுட்ட காமயசாமி நாயக்கருக்கு அவசியம் தூக்கு தண்டனை போட சொல்லி மதுரை கலெக்டர் துறைக்கு நீங்கள் தான் சிபாரிசு செய்தீங்களாம். இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மாப்பிள்ளை நாயக்கருக உங்களை பற்றி இல்லாததையும் பொல்லாததையுமா சொல்லி, அதாவது உங்கள் ஆட்டம் பாட்டத்தினால தான் ஜமீனே கைமாறி போச்சுன்னு ஊர் பூரா தம்பத்தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால் அதனால் நீங்கள் செஞ்ச கொஞ்ச காலத்துக்கு நம்ம ஊர் பக்கம் வராமல் சென்னப்பட்டத்திலே இருங்க. கணக்கு வழக்கெல்லாம் நானே கச்சிதமாக பார்த்துக்குவேன். நான் சொல்கிறதும் உங்களுக்கு நல்ல ரோசனையாகப்படும்னு நினைக்கிறேன்னு தயங்கி தயங்கி சொன்னார் வேலுச்சாமி நாயக்கர். போதையில் கேட்டுக்கிட்டு இருந்த ஜமீன்தார் எல்லாத்துலேயும் கையெழுத்து போட்டார். அதே நேரத்தில் ஜமீன்தார் கடன் வாங்குறதையும் நிறுத்தலை. வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 22 முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் 23 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.